ஹ்ரீங்காரி ஹ்ரீம் என்ற எழுத்தின் வடிவாக இருப்பவள். ஹ்ரீமதி அடக்கமுடையவள். ஹிருத்யா ஹிருதயத்தில் நிலைத்திருப்பவள். ஹேயோபாதேய வர்ஜிதா நிராகரிக்கவோ ஏற்றுக்கொள்ளவோ எதுவும் இல்லாதவள். ராஜராஜார்ச்சிதா அரசர்களின் அரசனால் வணங்கப்படுகிறவள். ராக்ஞி அனைத்து அரசர்களுக்கும் அதிபதியாக சிவனின் அரசியாக இருப்பவள். ரம்யா இன்பம் தருபவள், அழகானவள். ராஜீவலோச்சனா தாமரை போன்ற கண்களை உடையவள். ரஞ்சனி மனதை மகிழ்விப்பவள். ரமணி மகிழ்ச்சியை எப்பொழுதும் அளிப்பவள். ரஸ்யா அனுபவிக்க வேண்டியவள், வணங்கி ரசிக்க வேண்டியவள். ரணத் கிண்கிணி மேகலா ஒலிக்கும் மணிகளின் வரிசையை இடுப்பில் அணிந்தவள். ரமா லக்ஷ்மியாகவும் சரஸ்வதியாகவும் உருவெடுப்பவள். ராகேந்து வதனா பௌர்ணமி சந்திரனை போன்ற மகிழ்வான முகத்தை உடையவள். ரதி ரூபா காமனின் மனைவியான ரதியின் வடிவிலும் இருப்பவள். ரதி பிரியா ரதியை விரும்புகிறவள், ரதியால் சேவை செய்யப்பட்டவள். ரக்ஷாகரி பாதுகாவலனாக இருப்பவள். ராட்சசக்னி அரக்கர்களின் முழு இனத்தையும் கொன்றவள் அவள். ராம இன்பம் தருபவள். ரமண லம்படா தன் இதயத்தின் இறைவனான சிவபெருமானிடம் பக்தி கொண்டவள். காம்யா விரும்பப்பட வேண்டியவள். காம கலாரூபா காம வடிவில் இருப்பவள். கதம்ப குசுமப்பிரியா குறிப்பாக கதம்ப மலர்களின் பிரியம் கொண்டவள். கல்யாணி ஐஸ்வர்யத்தை அளிப்பவள். ஜெகதீகந்தா உலகம் முழுவதற்கும் ஆணிவேராக இருப்பவள். கருணாரச சாகரா கருணை கடலாக இருப்பவள். கலாவதி அனைத்து கலைகளின் உருவமாக இருப்பவள். கலாலாபா இசையாகவும் இனிமையாகவும் இருப்பவர். காந்தா அழகாக இருப்பவள். காதம்பரி பிரியா மலர்கள் மீது பிரியம் கொண்டவள். வரதா தாராளமாக வரம் அளிப்பவள். வாம நயனா அழகான கண்களை உடையவள். வாருணி மதவிஹ்வலா வருணி அமுதபானம் போன்ற போதையில் இருப்பவள். இது எந்த இதுக்குன்னா அவருடைய கண்களை பார்த்தாலே நம்மளுக்கு பக்தியில் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு விதமான ஒரு அமைதியும் போதையும் இருக்கும். அந்த விதமான ஒரு போதையில் இருப்பவள். விஸ்வாதிகா பிரபஞ்சத்தை கடந்தவள். வேத வேத்யா வேதங்களின் மூலம் அறியப்பட்டவள். விந்தியாச்சல நிவாசினி விந்திய மலையில் வசிப்பவள். விதாத்ரி இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி நிலை நிறுத்துபவள். வேத ஜனனி வேதங்களின் தாயாக திகழ்பவள். விஷ்ணு மாயா விஷ்ணுவின் மாயா சக்தியை உடையவள்.
விலாசினி விளையாட்டாக இருப்பவள். க்ஷேத்திரஸ்வரூபா, ஒவ்வொரு பொருள்லையும் ஒவ்வொரு உயிர்லையும் இருக்கிற மாதிரி நம்ம பாவிச்சுக்கிறோம். க்ஷேத்ரேக்ஷி, இவள் க்ஷேத்ரா சிவனின் மனைவி. க்ஷேத்திர க்ஷேத்ரஜ பாலினி, பொருளின் உடல் மற்றும் ஆன்மாவின் பாதுகாவலர். பொருளின் பாதுகாவலும் பொருளின் அறிந்தவர்கள் ஞானமுடையவர்களின் பாதுகாவலராகவும் இருப்பவள். க்ஷய விருத்தி வினிர்முக்தா, வளர்ச்சி மற்றும் சிதைவு இல்லாதவள். க்ஷேத்திரபால சமர்ச்சிதா, க்ஷேத்திரபாலனால் குழந்தை வடிவில் சிவனால் வழிபடப்படுகிறவள். விஜயா எப்பொழுதும் வெற்றியை அளிப்பவள். விமலா அசுத்தத்தின் சுவடு இல்லாதவள். வந்தியா அபிமானம் வழிபாட்டுக்கு உரியவள். வந்தாரு ஜனவத்சலா தன்னை வழிபடுவோர் மீது தாய் போன்று அன்பு அளிப்பவள். வாக்வாதினி பேசுகிறவள். வாமகேஷி அழகான கூந்தலை உடையவள். வஹ்னி மண்டல வாசினி நெருப்பு வீட்டில் வசிப்பவள். பக்திமத் கல்பலதிகா அவள் தன் பக்தர்களுக்கு கல்ப விருட்சமாக திகழ்பவள். பசுபாஷ விமோசினி அறியாதவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பவள். சம்ஹிருதாசேஷ பாஷாண்டா எல்லா மத வெறியர்களையும் அழிப்பவள். சதாச்சார பிரவர்த்திகா சரியான நடத்தையில் இருப்பவள், மற்றவர்களை பின்பற்ற தூண்டுபவள், நல்ல நடத்தையை பின்பற்ற தூண்டுபவள். தாபத்ரயாக்னி சந்தப்த சமாலாதின சந்திரிகா துன்பத்துல வாட்டி வதங்குறவளுக்கு அவள் ஒரு ஆனந்த தரக்கூடிய நிலவு போன்ற குளுமையான ஒளியை தருபவள். தருணி எப்பொழுதும் இளமையாக இருப்பவள். அபசாராத்யா துறவிகளால் வணங்கப்படுபவள். தனுமத்யா மெல்லிய இடுப்பை கொண்டவள். தமோபஹா தாமசால் பிறந்த அறியாமையை நீக்குபவர். சிதா தூய புத்தி வடிவில் இருப்பவள். தத்பத லக்ஷ்யார்த்தா சத்தியத்தின் உருவமாக இருப்பவள். சிதேக ரசரூபிணி தூய புத்தியின் தன்மையை உடையவள். ஸ்வாத்மானந்த லவிபூத பிரம்மாத்யானந்த சந்ததிஹி பிரம்மத்தை பேரின்பமாக ஆக்குபவள், மற்றதை அற்பமானதாக ஆக்குபவள். பரா அவள் உயர்ந்தவள், அனைத்தையும் கடந்தவள். பிரத்யக்ஷிதை ரூபா வெளிப்படாத உணர்வின் தன்மையை உடையவள், வெளிப்படுத்தப்படாமல் இருப்பவள். பஷ்யந்தி சுவாதிஷ்டான சக்கரத்தின் ஒளியாக இருப்பவள். பரதேவதா அவள் உயர்ந்த தெய்வமாக பராசக்தியாக திகழ்பவள். மத்தியமா நடுவில் இருப்பவள். வைகரி ரூபா வைகரி வடிவில் வெளிப்படையானதில் ஒளி கேட்கக்கூடிய வடிவம் ரூபவள் இருப்பவள். பக்த மானச ஹன்சிகா தன் பக்தர்களின் மனதில் அன்னம் போன்ற எப்பொழுதும் வீற்றிருப்பவள். காமேஸ்வர பிராணநாடி காமேஸ்வரனின் வாழ்க்கையே அவள் துணைவின் வடிவமாக இருப்பவள். கிருதக்ஞா, நம் செயல்கள் அனைத்தையும் அவை நிகழும் போது அறிபவள். காம பூஜிதா, காமனால் வணங்கப்படுகிறவள். ஸ்ரீங்கார ரச சம்பூர்ணா, அன்பின் சாரத்தால் நிரம்பியவள். ஜெயா, எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் வெற்றி பெறுபவள். ஜாலந்தரஸ்திதா, ஜாலந்தரா பிதாவில் தொண்டை மண்டலத்திலும் வசிப்பவள். ஒட்டியான பீட்ட நிலையா, அவள் தங்குமிடம் ஒட்டியானா என்று அழைக்கப்படும் மையம். பிந்து மண்டல வாசினி, பிந்து மண்டலத்தில் ஸ்ரீ சக்கரத்திலும் வசிப்பவள். ரகோயாக கிரமாராத்யா, தியாக சடங்குகள் மூலம் ரகசியமாக அறியப்படுபவள். ரகஸ்தர்ப்பண தர்ப்பிதா, ரகசிய வழிபாட்டு முறைகளாலும் திருப்தி அடைய வேண்டியவள். சத்யபிரசாதினி, உடனே தன் அருளை அளிப்பவள். விஸ்வசாட்சினி, முழு பிரபஞ்சத்திற்கும் சாட்சியாக இருப்பவள். சாட்சி வர்ஜிதா, வேறு சாட்சி இல்லாதவள். ஷடங்க தேவதாயுக்தா, 6 அங்கங்களின் இது ஆயுதங்கள் தலை, முடி, கண்கள், கவசம் மற்றும் இருதயம் போன்ற இடங்களிலும் தெய்வமாக இருப்பவள். சாட்குண்ய பரிபூரிதா, 6 நல்ல குணங்களை முழுமையாக கொண்டவள். செழிப்பு, வீரம், அக்கறை காட்டுறது, புகழ், செல்வம் மற்றும் ஞானம். நித்திய கிளின்னா, எப்பொழுதும் கருணை உள்ளவள். நிரூபமா, அவள் ஒப்பற்றவள். நிர்வாண சுகதாயினி, விடுதலையின் பேரின்பத்தை நமக்கு அளிப்பவள். நித்யா ஷோடக்ஷிகா ரூபா, 16 தினசரி தெய்வங்களின் வடிவில் இருப்பவள். அதாவது காமேஸ்வரி, பகமாலினி, நித்ய கிளின்னா, பேருண்டா, வஹ்னிவாசினி, மகாவஜ்ரேஸ்வரி, சிவதுதி, துவரிதா, குலசுந்தரி, நித்யா, நீலாபதாகினி, ஜெயா, சர்வமங்களா, ஜுவாலாமாலி, சித்ரா மற்றும் திரிபுர சுந்தரி. ஸ்ரீகண்டார்த்த ஷரீரினி, பாதியை உடையவள். சிவனின் அர்த்தநாரீஸ்வர ரூபத்தில் சிவனின் உடலில் ஒரு பகுதியை உடையவள். பிரபாவதி, பிரகாசமாக இருப்பவள். பிரபாரூபா, பிரகாசமாக என்றும் திகழ்பவள். பிரசித்தா, கொண்டாடப்பட்டவள். பரமேஸ்வரி, அவள் உயர்ந்த இறையாண்மை கொண்டவள். மூல பிரகிருதி, முழு பிரபஞ்சத்திற்கும் முதல் காரணமானவள். அவ்யக்தா, வெளிப்படுத்தப்படாதவள். வியக்தா, வியக்த ஸ்வரூபிணி, வெளிப்பட்ட மற்றும் வெளிப்படுத்தப்படாத வடிவங்களிலும் இருப்பவள். வியாபினி, எங்கும் நிறைந்தவள். நேற்றுக்கு அமிச்ச பிளேலிஸ்ட்டை பார்த்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னீங்க யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. ரொம்ப நன்றி.